இந்திய நாடாளுமன்றம் அல்லது பாராளுமன்றம் டெல்லியில் இருக்குது. இது ரெண்டு அவைகளாக இருக்குது. ஒன்று மக்களவை, இன்னொன்று மாநிலங்களவை. மக்களவையை நம்ம வந்து லோக்சபா என்றும் மாநிலங்களவையை ராஜ்யசபா என்றும் அழைக்கப்படுகிறது. மக்களவையில் 545 உறுப்பினர்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். மாநிலங்களவையில் 250 உறுப்பினருக்கு மிகாமல் இருக்க வேண்டும். மக்களவையில் உள்ள உறுப்பினர்கள் எலெக்ஷனில் போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதில் ரெண்டு பேர் மட்டும் குடியரசுத் தலைவர் ஆங்கிலோ இந்தியனை தேர்ந்தெடுக்கிறாரு. 13 பேர் யூனியன் பிரதேசத்திலிருந்தும் இதில் நியமிக்கப்படுறாங்க. மாநிலங்களவையில் 12 பேரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாரு. மீதமுள்ள 238 பேரை வந்து சட்டமன்றங்கள்லேருந்து, மாநிலங்களில் இருக்கிற சட்டமன்றங்கள்லேருந்து அனுப்புகிறாங்க. மக்களவையின் தலைவர் சபாநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். மாநிலங்களவையை நடத்துகிறவர் வந்து குடியரசு துணைத் தலைவர் ஆவார். இது போல தகவல்களை பெற மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.